அதுக்கடுத்து UGTRB இந்த பணி நியமன தேர்வும் எழுதி காத்துட்டு இருக்கோம்.
Okay
ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆங்கிலத்துல பதிமூணு கொஸ்டினா ஸ்டார் கொஸ்டின் ஆக்கியிருக்காங்க. அதுல சின்ன சின்ன ஸ்பெல்லிங் மிஸ்டேக், ஒரு சின்ன ஸ்பெல்லிங் மிஸ்டேக், சிஏடி கேட்டுக்கு பதிலா சிஏடிடின்னு இருக்கு. அதனால அதுக்கு ஆன்சரே தப்புனா இது எப்படி ஏத்துக்கிறது சொல்லுங்க? அது மாதிரி பதிமூணு கொஸ்டின் ஸ்டார் கொடுத்துட்டாங்க.
ma'am உங்க
இனி பாத்தீங்கன்னா இன்னொரு ஒரு பதினோரு கொஸ்டின் மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் எப்படி இருக்கு அப்படின்னா, ஒரு கேள்விக்கு ஒரே சரியான விடைன்னு சொல்லி நோட்டிபிகேஷன்லயும் போட்டிருக்காங்க, நாங்க எக்ஸாம் எழுதின புக்லெட்லயும் போட்டிருக்காங்க.
okay ma'am
எக்ஸாம் ஹாலுக்குள்ள நாங்க உள்ள போறோம், தமிழ் தகுதி தேர்வு எங்களை அவ்வளவு கொடூரமா கொள்ளுது. அந்த எக்ஸாம் முடிச்சுட்டு உள்ள வந்தா ஒரு கேள்விக்கு மூணு ஆன்சர் சரியான ஆன்சர் உள்ள இருக்கு, ரெண்டு ஆன்சர் இருக்கு, ஆன்சரே இல்லாம இருக்கு. எவ்வளவு நாங்க டீவியேட் ஆயிருப்போம். அந்த கொஸ்டினை ஸ்டார் ஆக்கி இருந்தா கூட பரவாயில்ல. அப்படி கிட்டத்தட்ட இருபத்தி நாலு கொஸ்டின் அதுல பிரச்சனை இருக்க, அவங்க பாட்டு பதிமூணு கொஸ்டின் ஸ்டார் கொடுத்து எல்லாருக்கும் அதுக்கு மார்க் கொடுத்து இன்னைக்கு எங்களுக்கு கீழே டென்டேட்டிவ்ல எங்களுக்கு பின்னாடி இருந்த மார்க் இன்னைக்கு முன்னாடி போயிருச்சு. நாங்க என்ன சார் செய்யணும்? நான் இது வரைக்கும் காலும் பண்ணி பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு என்னமோ அவருக்கு போகுதா போகலையான்னு கூட எனக்கு தெரியல.
ma'am
இதோ ரிசல்ட் விட்டுட்டாங்க டிஆர்பி.
ma'am எங்கள் சைடில் கண்டிப்பாக ஆக்ஷன் எடுப்போம் மேம். எங்கள் சைட்லேருந்து கண்டிப்பாக ஆக்ஷன் எடுப்போம் மேம். உங்கள் பேர் என்ன மேம்?
இல்ல சார், நான் ஒன்னே ஒண்ணுதான் கேக்குறேன். இந்த பத்து வருஷமா பதினோரு வருஷமா நாங்க காத்திருந்ததுக்கு இது பலனா? இன்னைக்கு ஒரு சென்செக்ஸ் எடுக்கணும்னாலும் எங்களை தான் கூப்பிடுறீங்க டீச்சர்ஸ. உங்களுக்கு என்ன பண்ணணும்னாலும் எங்களை தான் கூப்பிடுறீங்க. ஈவன் இந்த ஒரு தேர்தலுக்கு கூட நாங்க தான் ஆசிரியர் அங்க போய் உள்ள நிக்கிறோம். இப்படி எல்லாத்துலயுமே எங்களை தேவைன்னு நினைக்கிறீங்க, ஆனா நாங்க உங்களுக்கு எந்த விதத்துலயுமே தேவை இல்லையா?
மேம் நிச்சயம் மேம். இது இது உங்கள் கவலை எங்களுக்கு புரியுது.
இல்ல சார், பதினோரு வருஷம் காத்திருந்தவங்களுக்கு முந்நூறு போஸ்டிங் தானா சார்? ஒரு ஆயிரம் கூட இல்ல சார், ஒரு ஆயிரம் இங்கிலீஷ் போஸ்டிங் கூட போடல சார்.
ஓகே மேம். உங்கள் கவ
என்ன சார் அவரால் எதுவுமே செய்ய முடியாதா சொல்லுங்க?
மேம் உங்கள் கவலை எங்களுக்கு புரியுது மேம். நிச்சயம் நான் இதை வந்து மேல் இடத்துல சொல்லி சஜஷன் படுத்துக்கிறேன் மேம்.
இல்ல சார், எனக்கே தெரியல சார், வாழ்க்கை வெறுத்து போயிருச்சு.
ஓகேவா மேம்?
ஒருவேளை நாங்களாம் நடுத்தருவுல வந்து நின்று சூசைட் பண்ணிட்டா நீங்க சொல்லுவீங்களா வெளியில? இல்ல அதையும் கூட ஏதோ குடும்ப பிரச்சனை கொளுத்திக்கிட்டு செத்து போயிட்டாலுங்கன்னு சொல்லுவீங்களா?
மேம் நிச்சயம் இதை நான் சஜஷனாக எடுத்துக்கிறேன் மேம்.
என்ன சார் நீங்க பதினோரு வருஷத்துக்கு வருஷத்துக்கு ஒரு நூறு பேர் கூடயா சார் ரிட்டையர் ஆயிருக்க மாட்டாங்க? இந்த பதினோரு வருஷத்துல ஆயிரத்தி நூறு பேர் கூடயா சார் ரிட்டையர் ஆயிருக்க மாட்டாங்க? எவ்வளவு நிதி திரட்டுறீங்க, என்னென்ன செய்றீங்க? என்ன சார் ஆசிரியர் தானே மேம்?
மேம் நிச்சயம் உங்கள் கவலை எங்களுக்கு புரியுது மேம். ஓகேவா மேம்? இது கண்டிப்பாக நிச்சயம் நான் மேல் இடத்துல தெரிவிக்க எடுக்கிறோம். எங்கள் இடத்துல வந்து சஜஷனாக நாங்கள் எடுத்துக்கிறோம். ஓகே நிச்சயம். ஓகேவா மேம்? உங்களுக்கு கூடிய விரைவில் உங்களுக்கு உங்களுக்கு ஓகே மேம்.
இல்ல சார், எங்களுக்கு இங்கிலீஷ்க்கு ஒரு ஆயிரம் போஸ்டிங் கூட போடலைன்னா என்ன சார் நாங்க செய்யறது சொல்லுங்க?
ஆ ஓ ஓகே மேம்.
வேதனை சார்.
உங்கள் உங்கள்
இவ்வளவு தூரம் காத்திருந்து ஒரு போராட்டத்துக்கு வராம எதுவும் வராம நீங்க செய்வீங்க, உங்க ஆட்சி மாறும், எங்களுக்கு செய்வீங்க அப்படின்னு தான் சார் காத்திருந்து இவ்வளவு தூரம் இவ்வளவு தூரம் வந்தோம்.
மேம் நிச்சயம் நிச்சயம் உங்கள் வேதனை எங்களுக்கு புரியுது மேம். நாங்கள் நிச்சயம் இதை கண் கண்டிப்பாக நாங்கள் சஜஷனாக எடுத்துக்கிறோம் மேம். ஓகேவா? கூடிய விரைவில் உங்களுக்கு பதில் அளிக்கப்படும் மேம். ஓகேவா?
Thank you sir.
இதை கண்டிப்பாக மேல் இடத்துல தெரிவிக்கப்படுத்துறோம். உங்கள் வலிகள் எங்களுக்கு புரியுது.
பதிமூணு கொஸ்டினை ஸ்டார் ஆகும், பதினோரு கொஸ்டினை மல்டிபிள் ஆன்சர் உள்ளதாவும் விட்டுட்டாங்க. இதனால எத்தனை பேர் சார், நாங்க ஒரு மார்க் ரெண்டு மார்க்ல தான் சார் போஸ்டிங்க விடுறோம், ரொம்ப மார்க்ல எல்லாம் விடல.
Okay ma'am.
யோசிச்சு பாருங்க.
Okay நிச்சயம் நான் இது
இந்த தவறான ஒரு நடவடிக்கையால அவங்களையும் நான் குத்தம் சொல்ல, அங்க போற சமுதாயமும் எங்க ஆசிரியர் சமுதாயம் தானே. அந்த முந்நூறு பேரும் நல்லா இருக்கட்டும், நாங்க நாசமா போய்கிட்டு இருக்கோமே சார்.
okay ma'am
பணிகள் ஒரு இடத்த கொஞ்சம் கூட்டலாம்ல, யாரும் யாரையும் குறை சொல்ல மாட்டோம்ல.
ma'am okay ma'am
டிஆர்பி போர்டை கூட நாங்க குறை சொல்ல மாட்டோம். ஒரு ஆயிரம் போஸ்டிங்காவது போடுங்க இங்கிலீஷ்க்கு மட்டும் போட்டீங்கன்னா கூட நாங்க உள்ள போயிருவோம்ல படிச்சவங்க.
okay ma'am நாங்கள் கண்டிப்பாக கண்டிப்பாக உங்கள் தகவலை கண்டிப்பாக உங்கள் தகவலை எடுத்துக்கிறோம் மேம். ஓகேவா ma'am?
Thank you sir.
Okay ma'am. மேலும் தகவலுக்கு டபுள் ஒன் டபுள் ஜீரோ எனக்கு முதலமைச்சர் உதவி மையத்துக்கு நன்றி ma'am.
Thank you sir. Thank you so much.